4 வாரமாக சளி தொல்லை. அதாவது எனக்கு 4 வாரமாக யூடியூப்பில் எந்த வீடியோக்களையும் போட முடியலை. அதாவது இன்ஸ்டாகிராம்லேயும் வீடியோ போட முடியலை. என்ன பண்ணலான்னு இருக்கும்போது தான், அதாவது தேன் வாங்கி குடிச்சாச்சுன்னா சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக எனக்கு வீட்டு பக்கத்தில் ஒருத்தர்கிட்ட தேன் சொல்லியிருந்தேன். இதனுடைய விலை 200 ரூபா. இதில் நம்ம டவுனில் வாங்கணும்னா 400 ரூபா 500 ரூபா ஆகும். எங்கள் தோட்டத்திலேயே அவங்க வச்சுருந்தாங்க. அதில் இருந்து தேன் எடுத்திருந்தாங்க, வாங்கி எடுத்து கொடுத்துருந்தாங்க. தேனில் நிறைய நன்மைகள் இருக்குது. அதான் வாய்ப்புண் வந்துருச்சு அப்படின்னாச்சுன்னா நம்ம இதை குடிச்சாச்சுன்னா சரியாயிரும். கூடவே என்னென்னா, இந்த மலச்சிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, காலையில் போகாமல் இருக்கிறது, அப்படிப்பட்ட பிரச்சனைகள் யாருக்கா இருந்து அப்படின்னாச்சுன்னா வாங்கி குடிங்க, சரியாகும். ஆன்டிபயோட்டிக்காக இது பயன்படுது. நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இவன் ஏற்கனவே டேஸ்ட் பண்ணிட்டான், இந்தா இருக்கிறான்ல, பண்ணிட்டான். அதில் தான் நிறைய குறைஞ்சிருக்கு. நல்லாயிருக்கும். இது இதயத்துக்கு ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் ரத்தத்தில் உள்ள கழிவை மாற்றிரும். அதே நேரத்தில் குடல் புண் இருக்கிறவங்க இதை குடிக்கலாம். குடிக்கிறது எப்படின்னா, இரவு நேரம் தூங்க போகும்போது நீங்கள் குடிங்க, தினமும் குடிங்க, உங்களுக்கு பெரும்பாலும் நோய்கள் வராது. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். மகிழ்ச்சி.